நமக்காக தொழுவில் பிறந்து, நமக்காக தன்னையே தாழ்த்தி கொண்டு, இறுதியாக தன்னுடைய உயிரையே நமக்காக அளித்தார் நம் இறைவன். இவை அனைத்துமே நம்மீது கொண்ட அன்பினால்தான் என்றால் அது மிகையாகாது. கடவுள் நம்மீது அளவில்லா அன்பு கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? கடவுளுக்கும் நமக்கும் இடையேயான உறவு என்ன என பல கேள்விகள் நம் மனதில் எழும். ஆதலால் அதற்கான பதில்களை சுருக்கமாகவும் மிக தெளிவாகவும் இறைவார்த்தையின் அடிப்படையில் பின்வருமாறு காண்போம்.
அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். யோவான் ஒன்று பனிரெண்டு. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். யோவான் பதினைந்து பதினைந்து. ஆண்டவரோடு சேர்ந்திருப்பவர் அவருடன் உள்ளத்தால் ஒன்றித்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினேழு. நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புக்கள். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி ஏழு. ஏனெனில் எல்லாம் கடவுளின் கை வெளிப்பாடு. எபேசியர் இரண்டு பத்து.
எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராயிருக்கிறார். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு.
உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை. ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில்தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது.